வணக்கம் kanni ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். நாளை வரக்கூடிய சனி பிரதோஷம் என்பது இந்த வருடத்திலேயே உங்களுக்காக வரக்கூடிய மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு தான் கூறணும். ஏன் அப்படின்னா இந்த ஒரு நாளானது கர்ம நிவர்த்தி, மன அழுத்தத்திற்கான ஒரு தீர்வு, துரோகங்களுக்கு ஒரு முடிவு, தனி தனியான ஒரு வாழ்க்கை, அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துல ஒரு அமைதி, விட்டு போன அதிர்ஷ்டத்தின் மீழ்ச்சி, இது அனைத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அரிய நேரம். எனவே இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பத்தி கூற போறோம் அப்படின்னா, நாளைய சனி பிரதோஷத்தின் முக்கியத்துவம் என்ன, kanni ராசிக்கு நாளை எப்படி வழிபட்டால் நன்மைகள் நடக்கும், நீங்க தெளிவாக தெரியாம தெரிந்தும் தெரியாமலுமாக செய்த கர்மங்கள் என்னென்ன, இதனால் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சுத்தி சுத்தி வந்து கொண்டிருக்கிற சனி பகவானின் தாக்கங்கள் என்ன, இது அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் காணப்போகிறோம். முக்கியமா இந்த ஒரு வீடியோவில் இறுதியில இந்த சிவனுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் ஒன்று இருக்கு. அந்த ஒரு பரிகாரத்தை இந்த ஒரு நாள்ல நீங்க செய்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இந்த சனி பிரதோஷத்தின் முக்கியத்துவம். சனி பிரதோஷம் அப்படிங்கிறது சனியின் கருணையையும் சிவபெருமானின் அருளையும் ஒரே நேரத்துல செயல்பட வைக்கக்கூடிய மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இருக்கும். இந்த ஒரு நாளில் கடன் பிரச்சனைகள் குறை கடன் பிரச்சனைகள் முழுவதுமாக குறையும். உறவு தகராறுகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். பிரிந்து சென்ற நபர்கள் அனைவரும் மீண்டும் தொடர்பு கொள்வார்கள். பாவ நிவர்த்தி அனைத்தும் உண்டாகக்கூடும். கஷ்டமான வேலைகள் கூட எளிதாக முடியும். மனதளவில் நிம்மதியானது பெருகும். kanni ராசிக்கு மிக ஒரு முக்கியமான உறவு பரிசுத்தம் நடக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். எனவே இந்த ஒரு நாளை நீங்கள் நாளை நாளில் பயன்படுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கை புதிதாய் எழுந்து நிற்கக்கூடிய ஒரு நாளாக நிச்சயமாக மாறும். kanni ராசிக்கு நாளைய நாள் எப்படி அமையும்? kanni ராசிக்காரர்கள் இதுவரை அதிக அதிகமான சுமைகளையும் அதிக பொறுப்புகளையும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதும் அது மட்டுமல்லாம மதிப்பு கிடைக்காத நிலையும் கூட உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டிருக்கும். நீங்க செய்யாத தவறுகளுக்கு கூட ஏதாவது ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நிலைமைகள், இது அனைத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனுபவித்துக் கொண்டு தாங்கி கொண்டு இருப்பீங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய சூழ்நிலை உங்களுடைய சூழ்நிலையினால் இது அனைத்தையும் நீங்க தாங்கி கொண்டிருப்பீங்க. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய காயங்கள், நெருங்கியவர் துரோகம் செய்தது, நண்பர்களின் ஏமாற்றங்கள், குடும்பத்தில் எதிர்பாராத பகைகள், போட்டியால் உங்களை தாழ்த்த முயற்சித்தவர்கள், நீங்கள் நம்பியவர்கள் உங்களை விட்டு சென்றது, இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு மனதில் நடந்த ஒரு காயங்களாக இருக்கும். ஆனால் நாளை நாள்ல இந்த kanni ராசி அன்பர்களுக்கு மன அமைதியும் அது மட்டுமல்லாம நல்ல செய்திகள், உறவுல ஒரு சமாதானம், நிதி நிதியில ஒரு முன்னேற்றம், தீராத பிரச்சனைக்கு ஒரு தீர்வு, உங்களை மதிக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் வருகையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். எனவே இந்த ஒரு நாள்ல நீங்க அறிந்தும் தெரிய அறிந்தும் தெரியாமலும் செய்த துரோகங்கள், அது மட்டும் இல்லாம பாவங்கள், இதை பத்தி தான் ஒரு வீடியோவில் காணப்போகிறோம். kanni ராசி அவங்களுடைய மனசு எப்பொழுதுமே நல்ல ஒரு மனசாக இருக்கும். ஆனா சில நேரங்கள்ல நீங்க தெரியாமலே சில தவறு தவறுகள் நீங்க செய்திருப்பீங்க. நீங்க நின்னும் செய்திருக்கக்கூடிய பல பாவங்கள், உங்களுடைய வார்த்தைகளால் மற்றவர்களுக்கு காயத்தை கொடுத்தது, தேவையில்லாத சந்தேக புத்திகள், உங்களை நேசித்தவரை தள்ளி போடுதல், உண்மையை அதிகமாக பேசுவதால் ஏற்பட்ட காயங்கள், யாரையோ மனதில் நீங்க தாழ்த்தி தாழ்த்தி பேசியது, பொறாமை கொண்டவர்கள் நடத்திய ஒரு கெட்ட பேச்சின் தாக்கங்கள், இவை அனைத்தும் கர்ம வினையாக மாறி உங்களுடைய வாழ்க்கையை மெதுவாகவே பாதித்து கொண்டு இருக்கிறது. ஆனா இது உங்களுக்கு இப்பொழுது தெரியாது. நம்ம எந்த விதமான தவறுகளும் செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு நினைப்பானது உங்களுடைய மனதிற்குள் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் அந்த சனி பிரதோஷத்தால் சிவன் இந்த கர்மங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சக்தியானது கொண்டிருப்பார். எனவே இந்த ஒரு நாள்ல நீங்க இந்த ஒரு செயலை மட்டும் செய்து விடுங்கள். செய்யவில்லை அப்படின்னா சனி பகவானுடைய தாக்கம் இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். நாளை பிரதோஷத்துல செய்ய வேண்டிய முக்கிய ஒரு பரிகாரம் வில்வ இலையுடன் ஒரு நெய் தீபம் ஏற்றுவது. இது கன்னி ராசிக்கான ஒரு சிறப்பு பரிகாரமாக கருதப்படும். செய்ய வேண்டிய பொருட்கள் ஒரு மண் தீபம், ஒரு நெய், இல்லைன்னா ஒரு எள்ளெண்ணெய் தீ, ஒரு எள்ளெண்ணெய், இதுல ஏதாவது ஒன்று எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பருத்தி திரி, மூன்று வில்வ இலைகள், ஒரே ஒரு கல் தீபத்தட்டு, இது அனைத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை நீங்கள் எப்படி செய்ய வேண்டும் என்றால் மண் தீபத்தில் நெய்யை ஊற்றிக்கொள்ள வேண்டும். பருத்தி திரியை வைத்து ஏற்ற வேண்டும். தீபத்தின் சுற்றிலும் மூன்று வில்வ இலைகளை அமைத்துவிட்டு தீபம் முன்பு சிவபெருமானுடைய பெயரை நூத்தி எட்டு முறைகள் நீங்க சொல்ல வேண்டும். அதுவும் ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த ஒரு பெயரை நீங்க நூத்தி எட்டு முறைகள் இப்படி இந்த ஒரு தீபத்தை ஏற்றிவிட்டு அதற்கப்புறம் கூற வேண்டும். நீங்கள் அனுபவித்த துரோகங்களையும் மன வேதனைகளையும் மனதில் நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள். நான் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீ அகற்றுவாயாக என்று உங்களுடைய மனதிற்குள் நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த ஒரு தீபமானது கர்ம நிவர்த்தி தீபம் என்று சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டு வருகிறது. எனவே இந்த ஒரு தீபத்தை மட்டும் இந்த ஒரு நாள்ல நீங்க ஏற்றி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகள் ஏற்படும். மாலை நேரத்தில் இதை எப்படி செய்யணும் அப்படின்னா, சனி பிரதோஷ மாலை நேரம்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நேரம். இதற்கு சரியான நேரம் அப்படிங்கிறது மாலை பிரதோஷ நேரம்னு அழைக்கப்படக்கூடிய நாலு முப்பது மணியிலிருந்து ஏழு மணி இந்த இரவிற்குள் நீங்க எப்படியாவது செய்ய வேண்டும். இதை நீங்க முறையாக எப்படி செய்யணும் அப்படின்னா, குளித்து சுத்தபத்தமான ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். அணிந்து கொண்டு வீட்டோட வடகிழக்கு திசையில இல்லை அப்படின்னா வேறு அமைப்பில் இல்லை அப்படிங்கிற கூறுபவங்க வேறு எங்கு வேண்டுமானாலும் அமைந்து கொள்ளலாம். இல்லைன்னா உங்களுடைய சிவன் கோவில் அருகில் இருந்துச்சுன்னா சிவன் கோவிலில் கூட நீங்க அமைந்து கொள்ளலாம். அமர்ந்து கொண்டு தீபம் ஏற்றியவுடன் இரண்டு நிமிடம் உங்களை உங்களுடைய கண்களை மூடிக்கொண்டு தியானம் செய்ய வேண்டும். சிவபெருமான் முன்பு உங்களுடைய மன சங்கடங்களை நீங்கள் ஒப்படைக்க வேண்டும். தீபம் அணையாமல் நீங்கள் பத்து நிமிடம் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த பத்து நிமிடங்களும் நீங்கள் இந்த தீபத்துக்கு முன்பு அமர்ந்து கொண்டு நீங்க சிவபெருமானை மனதார நினைத்து சிவனுக்குரிய மந்திரங்களை கூறி நீங்க சிவனிடம் உங்களுடைய பிரச்சனைகளை ஒப்படைத்து விடுங்கள். நிச்சயமாக ஒரு தீபம் இந்த ஒரு தீபம் எரியும் வரை நீங்க இதை செய்து கொண்டிருங்க. உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகள் நடக்கும். இந்த தீபத்தின் ஒளி உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பழைய காயங்களை முழுமையாக கரைத்துவிடும். அவ்வளவு சக்தியானது இந்த ஒரு தீபத்துக்கு இருக்கு. எனவே அந்த ஒரு தீபமாக அணையும் வரை அந்த ஒரு தீபத்தை நீங்க அணைக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. அவ்வளவு நேரம் நீங்க இந்த சிவனை நினைத்து நீங்க மனதார பிரார்த்தனை செய்து தியானம் இருந்து பாருங்க. யாரிடமும் பேசாமல் மட்டும் இந்த ஒரு செயலை நீங்க செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகள் ஏற்படும். இதனுடைய பலன்கள் என்னவாக இருக்கும் அப்படின்னா, இந்த வழிபாட்டின் உடனடி மற்றும் நீண்ட கால பலன்கள். மன தளர்ச்சி எதுவாக இருந்தாலும் உங்களை விட்டு மறையும். உங்களுடைய மனதில் இருந்த கட்டாய நினைவுகளானது குறையும். நீங்காத கஷ்டங்கள் அனைத்தும் குறைந்து சனியின் அருளானது அட்டகாசமான ஒரு தளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களை தவறாக புரிந்தவர்கள் இந்த ஒரு நேரத்தில் திரும்பி வருவார்கள். அவர்கள் உங்களுடைய மதிப்பை காண்பார்கள். அது மட்டுமல்லாம உறவுகளில் சமாதான சமாதானமானது ஏற்படும். குடும்பத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். நிதி தடையானது நீங்கி பணம் வருவாயானது செழிக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்குள் திறக்க ஆரம்பிக்கும். தடைப்பட்ட வேலைகள் திடீர்னு ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய மனசக்தியானது உயரத் தொடங்கும். உங்களை உங்களாகவே நேசிக்கக்கூடிய நிலையானது உருவாகும். கர்ம நிவர்த்தி மிக ஒரு முக்கியமான ஒரு செயலாக இருக்கும். பிறருக்கு நீங்க செய்ததும் பிறர் உங்களுக்கு செய்ததும் சமனாகி சமாதானம் ஏற்று ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இதனை மட்டும் நீங்க இந்த ஒரு நாளில் செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவு நன்மைகளானது ஏற்படும். எனவே கன்னி ராசி அன்பர்களாகிய நீங்கள் நாளை உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு புதிய தொடக்கத்தை தொடங்க வேண்டுமா? இந்த ஒரு செயலை நீங்கள் நாளைய நாளில் செய்து பாருங்க. நீங்க எத்தனை காயம் பட்டிருந்தாலும், எத்தனை துரோகங்களை சந்தித்திருந்தாலும், எத்தனை தடைகள் உங்களுடைய வாழ்க்கையில இருந்தாலும் இந்த சனி பிரதோஷம் உங்களுடைய பக்கம் நிற்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த ஒரு தீபம், ஒரு பிரார்த்தனை, ஒரு மனசாட்சி, இவை மூன்றும் சேரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய ஒரு ஒளியை பெறுவதற்கான ஒரு மாற்றத்தை உருவாக்கும். நாளை இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் தவறாம செய்யுங்கள். நாளை நல்ல ஒரு மாற்றமானது உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஏற்படும். எனவே இதனை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. நான் கூறியது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமாண்ட் வாயிலாக கூறுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பேன். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நல்லதை நினைவுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.